ಹಂಗ ಹಂಗ ಎಡಿ ಆ ಕಡೆ.
ಅಲ್ಲಿ ಹೆಂಗ ನೋಡಲಿ.
ஆசனூர் அருகே கறிக்கடைக்கு சுற்றி வந்த சிறுத்தை வைரலாகும் வீடியோ.
ಹಂಗಿರು.
ಅಲ್ಲಿ ನೋಡಿ, ಉಯ್ಯು ಉಯ್ಯು ಯಾಂಡೇ.
ದೊಡ್ಡದ ಕಡೆ.
ಪೊಪ್ಪೊಯ್.
ಅಯ್ಯಪ್ಪ, ಇದೇ ಏರ್ಸಿದೆಯಾ?
ಹ್ಮ್.
ಡೇ, ಆ ಕಡೆ ಲೈಟ
ಅಲ್ಲಿ ಅಲ್ಲಿ.
ನೋಡಲ್ಲಿ ನೀರು ಹಂಗ ಹಂಗ ಹಂಗ. ಓಡಿ.
ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் புலிகள் காப்பக வனப்பகுதியில் புலி, சிறுத்தை, யானை, கரடி, மான், காட்டெருமை உள்ளிட்ட வன விலங்குகள் வசித்து வருகின்றன. இந்த நிலையில் ஆசனூர் கிராமத்தில் இரவு சரவணன் என்பவர் கறிக்கடைக்குள் நுழைந்த சிறுத்தை அங்கு இறைச்சிகள் உள்ளதா என்பதை நோட்டமிட்டதை அப்பகுதியில் சென்ற வாகன ஓட்டி ஒருவர் வீடியோவாக பதிவு செய்துள்ளார். தற்பொழுது இந்த வீடியோ வைரலாகி வருகிறது. வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் முருகானந்தம்.
ಅದನ್ನ ಕೂದಾ ಕಮ್ಮಿ ಹೋತು.
ಸೋಮಣ್ಣ ಜಾಕ್ ಕೊಡ್ಬಿಡು.
ಇರೋ ಚಿಡ್ದನ ಸಾವಣ ಮಾಡ್ರ ಇಲ್ಲದು. ನೀ ಆ ಕಡೆ ಲೈಟ ನೀನು.